வணக்கம். இன்றைய பதிவில் ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸு உளுந்து முறுக்கு செய்ய போகிறோம். உளுந்து முறுக்கு. இதுக்கு நம்ம உளுந்து மட்டும்தான், வேறு பாசிப்பருப்புலாம் கலக்க போகிறதில்ல. உளுந்து இது வந்து நான் ஒரு கப்பு உளுந்து எடுத்திருக்கேன். இதை நான் நல்லா ரெண்டு மூணு முறை நல்லா உரசி கழுவிட்டு எடுத்துகிட்டு வந்துடுறேன். பாருங்கள், உளுந்து நல்லா ரெண்டு மூணு முறை நல்லா கழுவி வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போது இதை குக்கரில் அதே அளவு ரெண்டு பங்கு தண்ணி ஊற்றி ஒரு மூணு விசில் விட்டு நல்லா குழைய வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இப்போ ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றி இதை வேக விட போகிறேன். இப்போது குக்கரை மூடி போட்டு விசில் வச்சு ஒரு மூணு விசில் விடலாம் நம்ம. பாருங்கள், ஒரு நல்லா மூணு விசில் விட்டு எடுத்துட்டேன். இப்போ இது நல்லா குழஞ்சி இருக்குது. ஆனால் நல்லா ஆறணும். நல்லா ஆறின பிறகு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா குழ குழன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். கொஞ்சம் தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறம் பாருங்கள், நான் இதே கப்பில் இதில் தான் உளுந்து போட்டேன். இதே கப்பில் மூன்றரை கப்பு பச்சரிசி மாவு, இடியாப்ப மாவு, எந்த மாவு இருந்தாலும் எடுத்துக்கோங்க. நீங்கள் கடையில் வாங்கினதாக இருந்தாலும் பரவாயில்ல, வீட்டில் இடியாப்பத்துக்கு அரைச்ச மாவாக இருந்தாலும் பரவாயில்ல. இது நான் மூன்றரை கப்பு எடுத்துருக்கிறேன். இப்போ இதுதான் இதுக்கு அளவு. ஒரு கப்பு உளுந்து, அதுக்கு வந்து மூன்றரை போடணும். இது நல்லா ஆறின பிறகு இதை அரைச்சிக்கிட்டு பார்க்கலாம். உளுந்து வந்து நான் ரெண்டு பிரிவாக போட்டு, அதிகமாக இருந்துச்சுன்னா ரெண்டு பிரிவாக போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். மாவு பாருங்கள், அரைச்சின்னு வந்துட்டேன் ஒரு பாதி. இதே மாதிரி இன்னொரு பாதி அரைச்சிக்கலாம். இதை நான் ஒரு அகலமான வாய் பாத்திரமாக இருக்கிற இந்த பேஷனில் போட்டுக்கிறேன். இன்னும் ஒரு ஈடும் அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போது இந்த உளுந்து மாவில் நான் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பச்சரிசி மாவு மூன்றரை கப்பு எடுத்துருக்கிறேன். ஒரு கப்புக்கு மூன்றரைலேருந்து நாலு வரைக்கும் போடலாம். நீங்கள் உங்களுடைய சௌரியப்படி போட்டுக்கோங்க. நான் வந்து மூன்றரை கப்பு எடுத்துருக்கிறேன். இப்போ இதில் உப்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், எள், வெள்ளை எள், எனக்கு அது எள் ஃப்ளேவர் பிடிக்கும்னு எள், பெருங்காயம் இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இதில் ரெண்டு ஸ்பூன் வெண்ணெயோ இல்லை நீங்கள் ஆயிலோ எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற மாதிரி வெண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்க்குறேன். நீங்கள் ஆயில் கூட சேர்த்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாவில் கொஞ்சம் ஸ்டிக்கியாக இருக்க மாதிரி இருக்கும் உளுந்து மாவில் கலந்து பிசையும் போது. அதுக்கப்புறம் நீங்கள் வேணும்னா தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம். நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் பாசிப்பருப்பு முறுக்கு வீடியோ போட்டிருக்கோம். அது ஒரு எழுபத்தஞ்சாயிரத்துக்கு மேலே வியூவர்ஸ் வந்திருக்காங்க. இப்போது உளுந்து முறுக்கு போடுறோம். இந்த உளுந்து முறுக்கும் ஈவினிங் ஸ்நாக்ஸாக சீக்கிரமாக செஞ்சிடலாம். கண்டிப்பாக ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும், மொறு மொறுன்னு இருக்கும். நல்லா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் எல்லாேருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி தெளித்து நம்ம வந்து ஒரு முறுக்கு மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்க போகிறோம்.
தேவையான அளவு தண்ணி ஊற்றி முறுக்கு பிழியிற மாதிரி பிசைஞ்சிக்கலாம். மாவு எல்லாமே நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கிட்டு இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காயட்டும். அடுத்து நான் இந்த முறுக்கு அச்சில் தான் புழிய போகிறேன். இந்த மாதிரி அச்சு தான் என்கிட்ட இருக்குது. இதில் தான் நான் இப்போ முறுக்கு பிழிய போகிறேன். இதை நல்லா கழுவி தொடச்சிட்டு எண்ணெய் தடவி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் நீங்கள் பிழியலாம். உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது எண்ணெயிலே டைரெக்டாக பிழியறதுனாலும் பிழியலாம். இல்லை நீங்கள் ஒரு பாலித்தீன் கவரில் ஒரு ஒரு அஞ்சாறு முறுக்கு ஒரே சைஸாக அதில் புழிஞ்சி வச்சுட்டு கூட நீங்கள் எடுத்து போடணுன்னா போடலாம். இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சிலிண்டர் ஷேப்பில் மாவு எடுத்துக்கலாம். மாவு எடுத்துக்கிட்டு நம்மளுடைய முறுக்கு உரலில் போட்டுக்கலாம். கொஞ்சமாக போடுங்க, அப்போ தான் வந்து வெளியிலலாம் மாவு பிதுங்காமல் வரும். இப்போது இதை எடுத்து இங்கே பாருங்கள், இந்த மூணு கண்ணில் தான் செய்ய போகிறோம். இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த பிளேட்டில் எண்ணெய் தடவிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் ஆயில் தடவிக்கிட்டு நம்ம இதில் முறுக்கை புழிஞ்சிட்டு இதை எடுத்து எண்ணெயில் போடலாம். இல்லைன்னா நான் சொன்ன மாதிரி நீங்கள் பாலித்தீன் கவரில் கூட புழிஞ்சிட்டு அதுலேயும் டைரெக்டாக நீங்கள் எடுத்து போடணுன்னா போடலாம். இல்லைன்னா ஜல்லிக்கரண்டியில் பின் பக்கம் கூட நீங்கள், அதுவும் நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோதான். இந்த எண்டை வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுடுங்க. இதே போல் எல்லா தட்டுலேயும் நம்மளுக்கு சைஸுக்கு தேவையான அளவுக்கு புழிஞ்சிக்கலாம். இந்த எண்டை மட்டும் நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டால் போதும். இதே மாதிரி நம்ம எண்ணெய் கொள்கிற அளவுக்கு திட்டமாக ஒரு மூணோ நாலோ நம்ம போட்டு புழிஞ்சி வச்சுக்கலாம். ஒரு ஈடு போடும்போது ஒரு ஈடு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இந்த எண்டை மட்டும் நல்லா ஒட்டி ப்ரெஸ் பண்ணியாச்சு. இப்போ எண்ணெய் காயட்டும் நல்லா. போடுறதுன்னா போட்டு. இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சான்னு சொல்லிட்டு ஒரு சின்ன பீஸ் போடலாம். எண்ணெய் காஞ்சிருக்கு. இப்போ நம்ம இதை எடுத்துட்டு நம்ம முறுக்கு போட்டுக்கலாம். எப்பவுமே எண்ணெய் காஞ்சிடுச்சான்னு பார்க்கறதுக்கு ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போட்டால் நல்லாயிருக்கும். ஏன்னா எண்ணெய் க சில சமயத்தில் காயாமல் இருக்கும். அப்போ நம்மளுடைய பொருள் வந்து கெட்டு போயிடும். இப்போது போடுறேன் பாருங்கள். கிட்ட கொண்டு போயிட்டு இதை அப்படியே அதில் விட்டுறணும். கொஞ்சம் தீயை குறைச்சி வச்சுக்கணும். தீயை வந்து குறைச்சி வச்சு கூட்டி வச்சு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போடணும். எண்ணெய் இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரெண்டோ மூணோ நாலோ அந்த மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். நான் அடிக்கடி வீடியோ போடுறதுனால கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி போடுறேன். நிறைய ஐட்டம் செய்யும்போது பெருசாக வாணல் வச்சு நிறைய எண்ணெய் ஊற்றி செஞ்சால் நிறைய போடலாம். ரெண்டு மூணுன்னு நான் இதில் சின்னதாக ஒன்று ரெண்டு தான் போட்டிருக்கேன்.
பாருங்கள், இப்போ நல்லா நம்மளுக்கு நுரெல்லாம் அடங்கி இருக்குது போட்ட உடனே. இப்போ நம்ம ரெண்டு பக்கம் இந்த பக்கமும் திருப்பி விட்டுக்கலாம். பாருங்கள், நான் மூணே முறுக்கு தான் போட்டிருக்கேன். அதுக்கு அது பொங்குது. எண்ணெய் இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம முறுக்கு போட முடியும். இப்போ இது இந்த பக்கமும் நல்லா வேகட்டும். ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா எண்ணெய் சலசலப்பு ஓசை அடங்கின பிறகு நம்ம எடுத்துக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக நல்லா சூப்பராக மொறு மொருவாக மொறு முறுக்கு நம்மளுக்கு ஈஸியாக மிஷினுக்கெல்லாம் போக வேணாம். ஒரே ஒரு மாவு பச்சரிசி மாவு வீட்டில் இருந்துச்சுன்னா அதை வச்சு நிறைய டிஷ்ஷு செய்யலாம். இது உளுந்து உளுந்து எல்லார் வீட்லேயும் இருக்கிறது தான். வறுத்து அரைச்சிக்கிட்டு மிஷினுக்கு போகாமல் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு குறைஞ்ச நேரத்துலேயே வீட்டில் சீக்கிரமாக முறுக்கு கொஞ்சமாக செஞ்சுக்கலாம். நீங்கள் இதை சின்ன அளவில் கூட செஞ்சு குழந்தைங்களுக்கு அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு கொடுக்கலாம். அரிசி மாவு மாத்திரம் நீங்கள் அரைச்சி வச்சுக்கிட்டால் போதும். மற்றபடி இப்போ ஜீரகமோ எள்ளோ எல்லாமே வீட்டில் இருக்கும். வெண்ணெய்க்கு பதில் நீங்கள் ஆயில் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ எண்ணெய் சலசலப்பு அடங்க போது. நான் நல்லா அடங்கின பிறகு எடுத்துக்கிறேன். இப்போது முறுக்கு வாசெல்லாம் அடங்கிடுச்சு பாருங்கள் எண்ணெய். இப்போ இதை எடுத்துக்கிறேன் நான். நல்லா சூப்பராக சுட சுட நல்லா உளுந்து முறுக்கு, நல்லா மொறு மொறுவான முறுக்கு, நல்லா ஈவினிங் ஸ்நாக்ஸாக குழந்தைங்க வீட்டில் இருக்கும்போது நம்ம வீட்டில் கொஞ்சமாக செஞ்சு கொடுத்துடலாம். இதே மாதிரி அடுத்ததையும் போடுறேன் நான். இதேமாரி எண்ணெய் கம்மியாக இருக்குது, அதனால் நான் மூணு மூணாக தான் போடுறேன். எண்ணெய் அதிகமாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். இது எண்ணெய் நுர அடங்கின பிறகு இன்னொன்று போடலாம். எண்ணெய் கிட்ட வேலை செய்யும்போது சேஃபாக வேலை செய்யுங்க. இதே மாதிரி நம்ம எல்லாமே போட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சம் தட்டில் எண்ணெய் தடவிட்டு நீங்கள் இதில் புழிஞ்சிங்கன்னா அழகாக வந்துடும். பாருங்கள், எல்லா மாவும் நான் இந்த மாதிரி முறுக்கு சுட்டு எடுத்துக்கிட்டேன். முறுக்கு நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு செம்மையாக இருக்குது பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ஐயர் மாமிங்க வீட்டு முறுக்கு மாதிரி நல்லா உளுந்து முறுக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இந்த முறுக்கு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Kadambam two point ஓவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.